இந்த நாச்சியாபுரம் இளைஞர்கள் மற்றும் ஊர் பொதுமக்களால் நடத்தப்படும் மாபெரும் ஒரு ஊர் கபடி போட்டிற்கு முதல் பரிசாக 10,001 ரூபாயை வழங்கி சிறப்பித்த பிரபு நாச்சியப்பன் PLN construction நாச்சியாபுரம் அண்ணார் அவர்களுக்கு எங்களது கிராமத்தின் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறார்கள். அண்ணே, ஆம்பூர் குமாரப்பேட்டை ரெண்டு டீமோட கேப்டன் வாங்கனே. வருகின்ற நவம்பர் 23ஆம் தேதி நமது நாச்சியாபுரத்தில் இதேபோல் கபடி போட்டி எப்படி நடந்ததோ அதேபோல் வடமாடு மஞ்சு விரட்டும் நடத்தப்பட இருக்கிறது. காவல்துறை அனுமதி மற்றும் ஒத்துழைப்புடன் அதற்கும் அனைவரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தருமாறு இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். ஹலோ அண்ணா, எங்களுக்கு முதல் பரிசாக 10,001 ரூபாயை வழங்கி சிறப்பித்த பிரபு நாச்சியப்பன் நாச்சியாபுரம் அண்ணா அவர்களுக்கு எங்களது கிராமத்தின் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறார்கள். எங்களுக்கு அனுமதி மற்றும் பாதுகாப்பு தந்த காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. அண்ணே, குமாரப்பேட்டை கேப்டன் கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணே. இதேபோல் எங்களுக்கு சிறந்த முறையில் நடுவர் பணியாற்றி கொண்டிருக்கும் அத்துணை நடுவர்களுக்கும் எங்களது கிராமத்தின் சார்பாக கௌரவப்படுத்தப்படுகிறது. அண்ணே வாங்க. நடுவர் அருண் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். சிறந்த முறையில் எங்களுக்கு நடுவர் தீர்ப்பு வழங்கிய அன்னார் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது. பிரசாந்த் அண்ணா அவர்களுக்கு பிரசாந்த் அண்ணா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது. நடுவர் தீர்ப்பு மட்டுமல்லாமல் எங்களுக்கு ஸ்கோரர் மற்றும் அனௌன்சராகவும் இருந்து ஒத்துழைப்பு நல்கிய பிரசாந்த் அண்ணா அவர்களுக்கு நன்றி.
மற்றொரு நடுவர் அமரும் பிரசாந்த் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது. கவியரசன் அன்னார் அவர்களுக்கும் பொன்னாடை அணிவித்து.
சிலம்பரசன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி அணிவிக்கப்படுகிறது. ராம அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி அணிவிக்கப்படுகிறது.
மூன்றாவது பரிசு கீதப்பிரியன் நாரதர் அவர், கீதப்பிரியன் நாரதர் படையப்பா நாரதர் அவர்களுக்கு பதிலாக எனது அன்பு தம்பி ஆப்பிள்.
அன்பு நண்பன் ஆப்பிள் அவர்கள் பொன்னாடை பற்றி அணிவிக்க. உணவு அன்படி காட்டாசுரம் பாண்டி அவர்களுக்கு பொன்னாடை பற்றி அணிவிக்கப்படுகிறது. உணவு அன்பளிப்பு பாண்டி அவர்கள் காட்டாசுரம் பாண்டி அவர்கள் கண்ணாணி அவர்கள் பொன்னாடை பற்றி அணிவிக்கப்படுகிறது.
மரக்கன்று அன்பளிப்பு பாண்டியராஜன் நினைவாக பிரகாஷ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது. அண்ணே, 3 மற்றும் 4வது பரிசுக்காக நாணயம் சுண்டுதல் நடைபெற இருக்கிறது. குமாரப்பேட்டை மற்றும் ஆமூர். ரப்பர் வாளி மற்றும் சேர் அன்பளிப்பாக வைரவன் போஸ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. நடைபெற்ற காசு சுண்டுதலில் மூன்றாவது பரிசை தட்டி சென்றவர் ஆம்பூர். நான்காவது பரிசு தட்டி சென்றவர் அழகு நாச்சியம்மன் செவன்ஸ் குமாரப்பேட்டை. அடுத்ததாக முட்டாய் அன்பளிப்பு சுபாஷ். ஏடா அப்பா இல்லையா? சரி வா. சுபாஷ் நாச்சியாபுரம் அவர்களுக்கு, அன்பு தம்பி சுபாஷ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது.